பண்டிகை மற்றும் விழா காலங்களில் பூக்களின் விலையேற்றம் வியாபாரிகள், வாடிக்கையாளர்கள் என்று இரு தரப்பிற்குமே சிரமத்தை ஏற்படுத்தும். மொத்த வியாபாரிகளிடமிருந்து அதிக விலையில் அவற்றை வாங்கும்போது வியாபாரிகள் பாதிக்கப்படும் வேளையில் அதன் தாக்கத்தை விலை உயர்வின் வழியாக வாடிக்கையாளர்களும் உணர்கின்றனர். இன்று கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் Bernama Seithigal மேற்கொண்ட கண்ணோட்டத்தில் பூக்களின் விலை ஒருபுறம் அதிகரித்தாலும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் வியாபாரிகள் கவனமாக செயல்படுவதை காண முடிந்தது.
சாதாரண நாட்களை காட்டிலும் முக்கிய வழிபாட்டு நாட்கள், திருவிழா மற்றும் பண்டிகை காலங்களில் பூ வியாபாரம் நல்ல லாபத்தை ஈட்டித் தருகின்றது. அக்காலகட்டத்தில் மொத்தமாக வாங்கும் பூக்களின் விலை அதிகரிக்கும் போது சில்லறை விற்பனைக்கு பூக்களின் விலையை சற்று அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனினும் தங்களை பொறுத்தவரை வழக்கமாக வரும் வாடிக்கையாளர்களையும் திருப்திப்படுத்தி தங்கள் விற்பனையிலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் வியாபாரத்தை சுமூகமாக நடத்த முடிவதாக பிரிக்ஃபீல்ட்ஸில் உள்ள பூ வியாபாரிகள் சிலர் கூறுகின்றனர்.
மல்லிகைப்பூ விலையேற்றம் தான். சாமந்தி பூ நேற்றுலேருந்து விலையேற்றம், நேற்றுலேருந்து அறிவிச்சிருக்காங்க ஒரு வெள்ளி ஐம்பது காசு. இல்லை, நாங்கள் திடீர்னு விலையேற்ற முடியாது. கஸ்டமர் கடை அவங்க ஒரு எதிர்பார்ப்போடு வருவாங்க, அவங்க ஒரு பட்ஜெட் செலவில் வந்திருப்பாங்க. நாங்கள் திடீர்னு விலையேற்றுறோமா அவங்களுக்கு திருப்தியாக இருக்காது. அப்புறம் வாடிக்கையாளர் திரும்பி வரவும் மாட்டாங்க. விசேஷ நாளுக்கு மட்டும் விலை ஏற்றிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வரவும் மாட்டாங்க. அதோட வியாபாரம் வந்து ரொம்ப மோசமாக போயிடும், வியாபாரம் இல்லாமல் போயிடும்.
பட் ஆனாலும் நம்ம விலையை ஏற்றவும் முடியாது, இறக்கவும் முடியாது. ரொம்ப இறக்கிட்டோன்னா நம்மளுக்கு இதாகும், ரொம்ப ஏற்றிட்டோன்னா கஸ்டமர் வராமல் போயிடுவாங்க. ஸோ நாங்கள் எப்பயும் போல் நார்மல் விலையில தான் நாங்கள் இப்போ விற்றுக்கிட்டு எல்லாம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பூ விலை சோஃபா ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஆனால் நாங்கள் அதே விலையில தான் விற்கிறோம். ஏறினா ஏறுறது தான், வேறு வழி இல்லை. நாங்கள் அதே விலையில தான் விற்கணும், இல்லைன்னா கஸ்டமர் எங்களை கேள்வி கேட்பாங்க.
இதனிடையே பூ வியாபாரிகள் அதன் விலையை அதிகரிப்பதற்கான நியாயமான காரணத்தை தங்களால் உணர்ந்து கொள்ள முடிவதாக வாடிக்கையாளர்கள் சிலர் தெரிவித்துள்ளனர்.
பூ இதுனாக்கா அவங்களோட தொழிலே இதுதான், இதில் தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்குனாக்கா ஒன்று ரெண்டு வெள்ளி ஏற்ற தான் செய்வாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வாங்குறதுனால எங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் தெரியல. இந்த மற்ற இந்த அடிக்கடி வந்து வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க தான் செய்யும்.
கம்பேர்ட் டு லாஸ்ட் டைம் கொஞ்சம் கொஞ்சம் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஒரு குச்சி ரெண்டு வெள்ளின்னு சொல்கிறாங்க. ஏன்னா காரணம் வந்து அவங்க சொல்கிறாங்க இந்தமாரி கேமரன் ஹைலண்ட்ஸ்லேருந்து வராங்க அப்படின்னு. ஸோ நம்மளையும் அவங்களும் கொஞ்சம் பா ஏன்னா அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க, நம்மளையும் கொஞ்சம் விட்டு தான் கொடுக்கணும்.
சில சில இடத்துல வந்து ஒரு குச்சி வந்து ரெண்டு வெள்ளின்னு விற்கிறாங்க, சில இடத்துல வந்து ஒரு குச்சி ரெண்டரை வெள்ளின்னு விற்கிறாங்க. ஸோ அவங்களே நம்ம ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம், ஏன்னா விலைவாசி அந்த மாதிரி இருக்குது.
வாங்கி தான் நம்ம சாமிக்குன்னு போட்டு தான் ஆகணும். விலையை பார்க்குறதில்ல. அப்படி தான் இருக்குது சூழ்நிலை, சரிங்களா? ஏன்னா அவங்களும் வந்து கேமரன்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வர்றது உண்டு. நம்மளுக்கு தெரியுது பாருங்கள், அவங்களும் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, எல்லாமே இது பண்ணுறாங்க.
பூக்களின் விலைக்கு ஏற்ப அதன் தரமும் இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் அவர்கள் முன்வைத்தனர். வழக்கமான நாட்களை காட்டிலும் விழா மற்றும் பண்டிகை காலங்களில் பூ வர்த்தகர்களின் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தற்போது மொத்தமாக வாங்கும் பூக்களின் விலை அதிகரித்து வருவதால் விற்பனை செய்யப்படும் பூக்களின் விலையை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பூ வியாபாரிகளின் சூழ்நிலையை புரிந்து கொண்டிருப்பதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். Bernama Tamil செய்திகளுக்காக நான் பவித்ரா சுப்பிரமணியம்.